அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் சிறப்புமிக்க ரமலான் மாதத்தில் நான்கு இரவுகளை கடந்திருக்கிறோம். மூன்று நோன்புகளை நிறைவேற்றியிருக்கிறோம். அல்லாஹ் அடியார்களுக்கு வழங்கக்கூடிய நற்கூலிகளை பற்றி, தொழுகைக்கு என்ன கூலி, நோன்பிற்கு என்ன கூலி, ஜகாத்திற்கு என்ன கூலி, இன்ன பிற அமல்களுக்கு என்ன கூலி என்பதையெல்லாம் சொல்கிறான். ஹஜ்ஜை நிறைவேற்றுபவர்கள் நேரடியாக சுவனம் செல்வார்கள், தொழுகை நிறைவேற்றுபவர்கள் சுவனம் செல்வார்கள். இப்படி தான தர்மம் செய்பவர்கள் மறுமையிலே அல்லாஹுடைய மிகப்பெரிய சிறப்பை பெறுவார்கள் என்றெல்லாம் அமல்களுக்குண்டான நற்கூலியை பேசும் அல்லாஹ் அஸ்ஸௌமுலி வான அஸ்ஸி பிஹி, நோன்பாளிகளை பற்றி பேசும்போது இந்த நோன்பு எனக்கே சொந்தமானது, அவர்களுக்கு நானே தான் கூலி என்கிறான். என்னென்னு அல்லாஹ் சொல்லலை, நான் என்னை முழுமையாக தரப்போகிறேன். இதுதான் நோன்பாளிகளுக்கு அல்லாஹ் தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய நற்கூலி. நோன்பாளிகள் அந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்திலே மிக பெரும் உயர்ந்தவர்கள், மிகப்பெரிய பாக்கியம் பெற்றவர்கள். எப்படி ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் பெருமானாரோடு ஒரு பிரயாணத்திற்கு செல்கிறோம். அந்த பிரயாணத்தில் நாங்கள் தங்குவதற்காக இறங்கும் போது கடுமையான வெயில், எந்த அளவுக்கு வெயில் என்றால் ஆடையை கூடுதலாக அணிந்தவர்களை தவிர வேற யாருக்கும் நிழல் கிடைக்கவில்லை. எந்த அளவுக்கு வெயில், ஒதுங்க இடம் இல்லை, கடுமையான வெயில் காலம். ஆடையை தாராளமாக அணிந்தவர்களை தவிர வேறு யாருக்கும் நிழல் கிடைக்கவில்லை. அப்படின்னா எக்ஸ்ட்ரா துண்டு வச்சிருந்தவங்க தலையில போட்டுக்கிட்டாங்க, கர்ச்சி வச்சிருந்தவங்க தலையில போட்டுக்கிட்டாங்க, அதுதான் நிழல். அப்படிப்பட்ட வெயில், ஒதுங்க இடம் கிடையாது. இந்த தருணத்தில் ஒரு சில நபர்கள் நோன்பு வை நோன்பு வைக்கவில்லை. நோன்பு வைத்தவர்களால் இந்த வேலையை செய்ய முடியவில்லை. அப்படி ஒரு வெயில் காலம். சில நபர்கள் நோன்பு வைக்கவில்லை. நோன்பு வைக்காதவர்கள் நோன்பாளிகளுக்காக கூடாரம் அடித்துக் கொடுக்கும் வேலையிலே ஈடுபடுகின்றார்கள். ஒட்டகங்களுக்கு தண்ணீர் பிடித்து அதை புகட்டும் வேலையிலே ஈடுபடுகின்றார்கள். இன்னும் சில நபர்கள் நோன்பாளிகளுக்காக உணவு தயாரிக்கும் வேலைகளை செய்கின்றார்கள். இப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இவர்கள் நோன்பு வைக்காதவர்கள் மறுமையிலே மிகப்பெரிய நன்மையை அடைந்து விட்டார்கள் என்று பெருமானார் சொன்னார்.
நோன்பாளிகளுக்காக ஹிதுமத்து செய்தவர்கள் மறுமையிலே மிகப்பெரிய நன்மையை அடைந்து விட்டார்கள் என்று பெருமானார் சொன்ன ஹதீஸ் அங்கே பதிவாகி இருக்கிறது. நாம் விளங்க வேண்டும், நோன்பாளி எவ்வளவு பாக்கியம் பெற்றவர்கள். நோன்பாளிக்கு ஹிதுமத்து செய்பவர்களே மறுமையிலே மிக பெரும் பாக்கியத்தை பெறுகிறார்கள் என்றால் நோன்பாளியின் கண்ணியம், நோன்பாளியின் உயர்வு என்னவென்பதை நாம் இதன் மூலம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாளை மறுமையில் சுவர்க்கத்தில் ஒரு வாசல் இருக்கிறது. அந்த வாசல் ரையான் என்று பெயர். அந்த வாசலின் வழியாக நோன்பாளிகள் மட்டுமே அழைக்கப்படுவார்கள். நோன்பாளிகள் எல்லாம் உள்ளே போன பிறகு அந்த வாசலின் வழியாக யாரும் செல்ல முடியாது, அந்த வாசல் அடைக்கப்பட்டு விடும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பாளிகளுக்கு உண்டான அந்தஸ்தை சிறப்பை பற்றி மிக அழுத்தமாக அருமையாக சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாம் வரக்கூடிய நோன்புகளை, மீதமுள்ள நோன்புகளை சிறப்பாக நோற்று அல்லாஹுடைய சிறந்த கூலியை பெரும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.